வாங்க எல்லாருக்கும் வணக்கம். மட்டன் பிரியாணி செய்யலாம் சூப்பராக. அடுப்பு பற்ற வச்சாச்சு. கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 100 எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 கிலோ மட்டனு, 1.5 கிலோ அரிசி, ஒரு 100 எண்ணெய் நெய் போட்டுக்கலாம். அது ஏலக்காய் வந்து ஒரு 10 ஏலக்காய், பிரியாணி தேனு, பட்டை, லவங்கம், சோம்பு, இந்த பூவு எல்லாம் வச்சுருக்கேன். 7 பச்சை மிளகா நடுவில் கீனி வச்சுருக்கேன். முழுசாக தான் போடணும், நடுவில் ஓட்டை போட்டுக்கணும், இல்லை வெடிக்கும். ஒரு 100 வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, புதினா ரெண்டும் சேர்த்து ஒரு கட்டு. நல்லா இஞ்சி பூண்டு, பூண்டு 100, இஞ்சி 100. இது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே 300 கிராம் தக்காளி. லேட் ஆகுது, இங்கே அடுப்பில் வேக மாட்டேங்க மட்டனு. வேக வச்சுட்டு வந்துட்டேன். அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ தான் எண்ணெய் காயிட்டும். அடுப்பு பற்ற வச்சாச்சு. 1 கிலோவுக்கு ஒரு கைப்பிடி அரிசி நான் இப்போ எண்ணெயிலே போட்டுக்கிறேன். அடி பிடிக்காத இருக்கும். பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஏலக்காய், பட்டை, அந்த பூங்கெல்லாம் எல்லாம் போட்டாச்சு. பிரியாணி ஐட்டம் ஃபுல்லாக. இப்போது வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், மட்டன் பிரியாணி. பாருங்க, குக்கரில் மட்டன் வந்து 2 சொம்பு தண்ணி வச்சு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். தம்மு போட்டு செய்யறது சூப்பராக இருக்கும் பிரியாணி. சிக்கன் பிரியாணி நிறையா வீடியோ போட்டேன், மட்டன் பிரியாணி வீடியோ போடல ஒன்றும். வெங்காயம் செவந்துருச்சு, இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் வதக்குறதுல தான் இருக்குது. பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இது மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடி பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா 1 கிலோவுக்கு ஒரு கைப்பிடி நிறைய உப்பு. 1.5 மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல். சிக்கன் உள்ளே செய்ய போகிறேன். நிறைய வீடியோ போட்டேன் சிக்கனு. மட்டன் தான் நல்லா வீடியோ போடல. தக்காளி எல்லாம் இப்படி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக மசிஞ்சிரும். தனி என்ன டேஸ்ட்டாக குக்கரில் செஞ்சாலும் அடுப்பில் செஞ்சு அந்த நெருப்பு தம்மு போட்டு செஞ்சாலே டேஸ்ட்டு தனி, சீக்கிரமாக ஆகிடும். பாருங்க, எல்லாம் உரிக்கிறதெல்லாம் நாங்கள் மூட்டை மூட்டையாக எடுத்து வச்சுக்குவோம். மரத்தில் தேங்காய் இருக்கக்குள்ளே உரிச்சோம்னா அந்த அதெல்லாம் அப்படியே காய வச்சு எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி சமைக்குள்ள யூஸ் ஆகும். பாருங்க, வெங்காயம் தக்காளி, இது வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கினோடனே புதினா போட்டுக்கலாம். புதினா நல்லா வதங்கின பின்னாடி தக்காளி போடுங்க. நல்லா வாசனை வந்துச்சு, வதங்கிச்சு. இப்போ பாருங்க, தக்காளி போட்டுக்கலாம்.
கல்லெல்லாம் சிமெண்ட் போட்டு அங்கே அடுப்பு போட்டு வச்சுருந்தோம். அந்த பிரியாணி பாருங்கள், எல்லாம் அடுப்பையே பேர்த்து எடுத்துருச்சு. மூடி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் தக்காளி ஒரே ஆள் வந்து மூடி வச்சு. அரிசி பிரியாணி அரிசி, பாஸ்மதி அரிசி. சாப்பாடு அப்படியே நீள நீளமாக வரும். ஒரு கிலோ 120 ரூபாய், 150 ரூபாய் அந்த அரிசி. தக்காளி வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாம் தாளிச்சிட்டு ஊற்றிடலாம். கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வந்துருச்சு.
எப்படி சமைக்கிறீங்க?
பிரியாணி மட்டும்.
ஓ, விறகுல சமைச்சா நல்லா இருக்குமா?
ஓ, ரொம்ப நல்லா இருக்கும். அது அப்படியே பழக்கம் ஆயிடுச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு. அதனால பிரியாணி செய்கிற அன்னைக்கு மட்டும் எப்பயுமே நம்ம இந்த கறி தாளிக்குள்ள தான் அரிசி ஊற வைக்கணும். அரிசி ஊறிடுச்சுன்னா உடஞ்சிரும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் பிரியாணி நல்லா நல்லா டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும் பிரியாணி. தக்காளி நல்லா வெந்தால் தான் பிரியாணி நல்லா இருக்கும். இல்லை மசாலா இல்லாத மாதிரி ஆகிடும்.
அனுப்பிட்டேம்மா.
ஆ சரிங்க, நான் பார்த்துக்கிறேன். பார்த்து எடுத்துட்டு வாங்கடா. நல்லா வந்துருச்சு பாருங்க, பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போது பாருங்க, உள்ள கேஸில் வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா 2-3 தடவை நாங்கள் வச்சு பார்த்தோம், வேகவே இல்லை. அதனால தான் சரி இந்த தடவை இந்த மாதிரி ஐடியா பண்ணியாச்சு. நல்லா மசாலில் கொதிக்கட்டும். மஞ்சள்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. மிளகாத்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவை, ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா 7 மிளகா போட்டுட்டேன். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றது, உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. 1.5 கிலோ நான் கறியில் போட்டேன். ஒரு கை உப்பு இப்படி நிறைய நாமுனா 1 கிலோ கறியில் கொஞ்சம் போட்டுட்டேன். அதை இப்போ கொஞ்சம் போட்டது போதும். தூளெல்லாம் காரம் உப்பெல்லாம் போட்டு வச்சிடணும். அப்போ தான் கறி டேஸ்ட்டாக இருக்கும். இதில் 7 கிண்ணம் அரிசி எடுத்தேன். 1.5 கிண்ணம் தான் அரிசி ஊறின பின்னாடி 1.5 கிண்ணம் தான் வைக்கணும். 1 கிலோவுக்கு 2 கிண்ணம் வைக்கக்கூடாது. இந்த பாசுமதி இந்த அரிசிக்கு மட்டும் 1.5 கிலோ கிண்ணம் வைக்கணும். 1க்கு 1.5. இப்போ 7 எடுத்துருக்கேன். நம்ம 10 கிண்ணம் வச்சுக்கலாம். ஏன்னா கறியில் ஏற்கனவே ஒரு கிண்ணத்துக்கு மேலே இருக்குது. 9 கிண்ணம் வச்சுக்கலாம். 9, ஏன்னா கறியில் வேக வச்சதில் 1 கிண்ணம் தண்ணி இருக்குது. அதனால் 9 கிண்ணம் போதும். எல்லாம் போட்டாச்சு. நல்லா கொதிச்ச பின்னாடி தான் அரிசி போடணும். நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி தண்ணி வடிகட்டி வச்சுக்கணும். தண்ணி இருக்கக்கூடாது, ஏன்னா நம்ம தண்ணி அளந்து வச்சுட்டோம். பாருங்க, இந்த மாதிரி தண்ணி வடிகட்டி வச்சுக்கணும்.
அடுப்பில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு, சீக்கிரம் ஆகிடும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். சாதம் வந்து நாளை காலையில் வரைக்கும் வச்சு சாப்பிட்டாலும் கெடாது, அப்படியே இருக்கும். வெளியவே வச்சுட்டா கூட நாங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே வைக்க மாட்டோம். இப்போ நைட் சாப்பிட்டு மீதி ஆச்சுன்னா அப்படியே, இப்போ மதியம் சாப்பிட்டு நைட் சாப்பிட்டு மீதி ஆனால் வெளியில் தான் வைப்போம், கெடவே கெடாது. அடுப்பில் செய்கிற சாதம் கெடாது. பாருங்க, நாங்கள்லாம் டவுனில் இருந்து கூட வில்லேஜ் மெத்தேடில் தான் எல்லாம் செய்கிறது. கிளறி ஒரு முறை உப்பு பார்த்துக்கலாம். நான் பார்க்கவே மாட்டேன், எனக்கு அளவு தான் உப்பு, பார்க்கவே தேவையில்ல. ஒரு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி கரெக்டாக இருக்கும். பாருங்க, அந்த டேஸ்ட்டுக்கு கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு. நான் கட்டாயம் போடுவேன் இதை, உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள். கரம் மசாலா எல்லாமே கசகசா. நான் எண்ணெயே நிறைய ஊற்றிருக்கேன், இருந்தாலும் நெய் தான் டேஸ்ட்டு. இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் நெய் போடுங்க. நெய் இருந்தால் 4 ஸ்பூன் கூட போடுங்க. நான் 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். பாருங்க, 2 ஸ்பூன் நிறையா சூப்பராக இருக்கும். நெய் போட்டு அப்படி லைட்டாக நல்லா வீடியோவிலையும் போட்டிருக்கேன். அதை வடிகட்டுறது இப்படி கையில் வச்சு புழிஞ்சிங்கன்னா அந்த கொட்டை ஃபுல்லாக நின்றுரும். அப்படி புழிஞ்சிட்டு அப்படி தூக்கி போட்டுருங்க. அதான் மட்டன் சிக்கனாக இருந்தால் ஒரு லெமனு, மட்டனுக்கு அரை லெமன் வந்தால் போதும். அவ்வளோ. இப்போ மூடி வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் தம் போட்டுடலாம். சூப்பர். லைட்டாக அப்படி கிளறுங்க, இல்லைன்னா சாதம் உடஞ்சிரும். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தம் போட்டுடலாம். வேகட்டும் 5 நிமிஷம், சும்மா ஒரே 5 நிமிஷம். அந்த தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒருத்தராவது எனக்கு கொஞ்சம் சேனல் பார்க்குறாங்க, ஒருத்தராவது இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இது சீக்கிரமே வேலை ஆயிடுச்சு பாருங்கள். அரை மணி நேரம் கூட ஆகல, பிரியாணி ரெடி. இது வரைக்கும் போடல பாருங்கள். இப்படி கையில் கொட்டி கொஞ்சமாக சும்மா லைட்டாக ஒரு கால் குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூனு. நான் போடவே மாட்டேன், இன்னைக்கு போடலாம். அது தண்ணியிலே போட்டு கலரணும். அப்படியே லைட்டாக, ஏன்னா இதுக்கு மேலே அரிசி உடஞ்சிரும். அப்படி கலரணும்னா அப்படியே முழு அரிசி அப்படியே இருக்கும் பாருங்க.
பிரியாணி ரெடி. வாசனை மூக்கு தொலைக்குது. வாங்க சாப்பிடலாம். தம் போட்டுடலாம். இந்த கரண்டியும் எடுத்து போடலாம். கரண்டி விளக்கலாம். அப்புறம் நெருப்பு அடியிலையும் கொஞ்சம் விடணும், மேலேயும் அனலும் அனலும் ஒரே மாதிரி இருக்கணும். தம் போட்டாச்சு. இதுதான் தம் பிரியாணி. சூப்பராக ஒரு 10 நிமிஷம் இப்படியே விட்டுருந்தோம். தம்மு போட்டு 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. உள்ளே போய் சிக்கன் கிரேவி செஞ்சுட்டு வந்தேன். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. சூப்பர் சூப்பர். கொட்டைக்குள்ளே நெருப்பு பறக்காத, சாம்பார் பறக்காத. பாருங்க, பிரியாணி ரெடி. பாருங்க, தம்மு போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பிரியாணி ரெடி. பாருங்க, அடே எப்படி பல பல பலன்னு பார்த்தீங்களா? வாங்க சாப்பிட்லாம். செம சூப்பராக இருக்குது பிரியாணி. நான் அப்படியே ஓரம் ஓரமாக தான் எடுப்பேன். வாங்க கொஞ்சம். ஐ வாங்க, பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொதிக்குது பார்த்தீங்களா? ஒரு சாதத்தோட ஒரு சாதம் ஒட்டாது. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். சிக்கன் கிரேவி பாருங்க, கொதிச்சிட்டு இருக்கு கிரேவி. வாங்க சுட சுட மட்டன் பிரியாணி சிக்கன் கிரேவி சாப்பிட்லாம். மட்டன் பிரியாணி. வாங்க மதிய லஞ்சு. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.